இந்த அருமையான ஞாயிற்றுக்கிழமை காலை நேரத்திலே கர்த்தருடைய வார்த்தையை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் அதிக சந்தோஷமும் பேரானந்தமும் நான் அடைகிறேன். இந்த வேளையிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாய் என்னுடைய உள்ளத்தில் எழும்பின ஒரு காரியம் என்னவென்றால், அப்போஸ்தலனாகிய பவுலினுடைய ஜெபங்களை எல்லாம் நிருபங்களில் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, அவர் நாமெல்லாம் ஜெபிக்கிறது போல என் பிள்ளை ஆசீர்வதியும், நல்லா சம்பாதிக்கணும், நல்லா வேலை வாய்ப்பு கிடைக்கணும், ஆசீர்வதியும் ஆசீர்வதியும், நோய் நொடி இல்லாமல் வாழ்க்கை வாழணும் அப்படிலாம் எங்கேயுமே பவுல் ஜெபம் பண்ணினதாக நிருபங்களிலே இல்லை. ஆனா எங்கெங்கெல்லாம் பவுல் பண்ணின ஜெபங்களாக நீங்க நிருபங்களிலே பார்க்கிறீர்களோ அங்கங்கெல்லாம் வெளிப்பாடு இவங்களுக்கு உண்டாகட்டும் ஆண்டவரே, இவருடைய மன கண்களை திறந்தருளும் ஆண்டவரே, உம்மை அறிகிற அறிவுங்கிற அந்த வெளிப்பாடை கண்டுகொள்ளும்படியாய் இவருடைய மன கண்கள் திறக்கப்படுவதாக அப்படிங்கிற மாதிரி தான் நிருபங்களில் எங்கெங்கெல்லாம் பவுல் பண்ண ஜெபங்களை பார்க்குறீங்களோ அங்கங்கெல்லாம் அது மாதிரி தான் ஜெபம் பண்ணி இருக்கிறாரு. அப்போ இந்த மாதிரி நம்மளுடைய ஜெபங்களும் மாற வேண்டுமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில தான் இந்த காரியத்தை இந்த நாளிலே உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அந்த மாதிரி நம்முடைய ஜெபங்களும் மாறுமானால் நான் நிச்சயமாகவே உங்களை பார்த்து சொல்லுகிறேன், மற்ற எதை குறித்தும் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை என்று ஆணித்தரமாக நான் சொல்லுகிறேன். ஏன்னா இந்த வெளிப்பாடு, அவரை அறிகிற அறிவுங்கிற வெளிப்பாடுக்குள்ள வந்துட்டோம்னா அந்த வெளிப்பாடு நம்ம வாழ்க்கையில நமக்கு தேவையான எல்லாவற்றையும் ப்ரொவைட் பண்ணும். இந்த வெளிப்பாடு ரொம்ப முக்கியம் பாருங்க. பவுலுடைய ஜெபங்களை குறிப்பா 3 வேத பகுதியை நான் வாசிக்க விரும்புகிறேன். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 16-19 வரையிலான வசனங்கள். எபேசியர் 1:16-19, எபேசியர் 3:15-19, கொலோசெயர் 1:9-11. சும்மா சாம்பிளா காண்பிக்கிறேன். இந்த வேத பகுதிகளெல்லாம் வாட்ச் பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஜெபத்தை அங்க பார்க்கலாம் நீங்க. அவரை அறிகிற அறிவு, இது ரொம்ப ஒரு முக்கியமான சமாச்சாரம் கிறிஸ்துவத்தில். பல கிறிஸ்தவர்கள் இதை அறியாதவர்களா இருக்கிறாங்க. ஜெபம் பண்றாங்க, பைபிள் வாசிக்கிறாங்க, சின்சியரா பண்றாங்க, நல்லது. ஆனால் அவரை அறிகிற அறிவு ஒன்று இருக்குது இல்லையா, அது மிகுந்த உன்னதமான ஒன்றுங்க, உன்னதமான ஒன்று.
கர்த்தரை தெரிஞ்சிருக்கிறியா? ஆமா, இயேசுவை தெரிந்திருக்கிறேன். அவர் யாரு? கல்வாரி சிலுவையிலே எனக்காக ரத்தம் சிந்தினார், என் பாவங்களை கழுவினார், எல்லாம் தெரியும். ஆனா எப்படி அறிந்திருக்கிற? இயேசு கடவுள் தெய்வம் அவ்வளவுதானா? இல்ல இல்ல இல்ல. எப்படின்னா, இப்போ ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிச்சு பாருங்க. ஆதியாகமம் 4:1 பார்த்தீங்கன்னா, ஆதாம் ஏவாளை அறிந்தான், நான் என் மனைவியை அறிந்தேன் அப்படின்னு நான் சொன்னேன்னு வச்சுக்கிங்களேன். என் மனைவி எனக்கு தெரியும், அவ்வளோதானா? அதில் இல்லை இல்லை இல்லை, நான் என் மனைவியை அறிந்தேன் அப்படின்னா மற்றவர்களெல்லாம் நான் எப்படி தெரிந்திருக்கிறேனோ அதை விட அதற்கு மேலே ஒரு படி மேலே போய் நான் என் மனைவியை அறிந்திருக்கிறேன். இந்த விதத்தில் இந்த இயேசுவை நீங்க அறிகிறீங்களா? Close intimacy, close intimacy. அப்படியே ஜெபம் பண்றதுக்காக அப்படியே உட்காந்தா கூட அந்த க்ளோஸ் இன்டிமேசிக்குள்ள போங்க. Close intimacy. ஆதாம் ஏவாளை அறிந்தது போல, புருஷனா இருக்கிறவங்க மனைவியை அறிகிறது போல அந்த க்ளோஸ் இன்டிமேசிக்குள்ள போய் அவருடைய பிரசன்னத்தை ருசி பார்க்கும்போது இதுதான் அவரை அறிகிற அறிவு. இந்த அறிவுதான் ஒரு மிகப்பெரிய வெளிப்பாட்டு மண்டலத்துக்குள் உங்களை நடத்தி கொண்டு செல்லும். சும்மா இயேசுவை தெரிந்திருக்கிறேன், ரத்தத்தை சிந்தினாரு, சிலுவையில் மரணத்தை அடைந்தாரு, ஓகே, அது பேசிக்கு. அதை தாண்டி நான் சொல்றேன் க்ளோஸ் இன்டிமேசி, அவரை அறிகிற அறிவு. இதுக்காக தான் நான் ஜெபம் பண்றேன்னு சொல்லிட்டு பவுல் ஜெபம் பண்றாருங்கோ. எபேசியர் 1:16-19 வாசிக்கிறேன் பாருங்க, அப்பதான் தெரியும் உங்களுக்கு. இடைவிடாமல் உங்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணி என் ஜெபங்களில் உங்களை நினைத்து நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று. தாம் நம்மை அழைத்ததினாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை இன்னதென்றும் அப்படியே சொல்லிட்டே வர்றார். சொல்லிட்டே வரும்போது 19வது வசனத்துடைய மைய பகுதிக்கு வந்துருங்க. தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு உங்களுக்கு பிரகாசமான மனக்கண்களை கொடுக்கும்படி நான் ஜெபம் பண்ணுகிறேன், நான் வேண்டிக் கொள்கிறேன். இந்த மனக்கண் உனக்கு இருந்துச்சுன்னா போதும், உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையான எல்லாமே கிடைச்சிருமப்பா. என்ன தேவையோ அதுக்கான ஜெபம் பண்றதை நிப்பாட்டு. அவரை அறிகிற அறிவு உனக்கு வேணும்னு சொல்லி, அந்த மனக்கண்கள் வேணும்னு சொல்லி நான் ஜெபம் பண்றேன் அப்படின்னு பவுல் ஜெபம் பண்றாரு. எபேசியர் 3ஆம் அதிகாரத்திலையும் பாருங்க, 15-19. சகல பரிசுத்தவான்களோடு கூட கிறிஸ்துவினுடைய அன்பின் அகலமும் நீளமும் ஆழமும் உயரமும் இன்னதென்று உணர்ந்து அறிவு கெட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூரணத்தாலும் நிறையப்படவும் அவர் தமது மகிமையினுடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்களுக்கு அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நான் ஜெபம் பண்ணுகிறேன். இதுதாங்க பவுலுடைய ஜெபத்தில் இருக்கிற ஸ்பெஷாலிட்டி. நாம இன்னைக்கு எப்படி ஜெபம் பண்றோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பவுலோட கம்பேர் பண்ணுங்க. நாம அது வேணும் இது வேணும், என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கணும், பேர பிள்ளைய பெத்தெடுக்கணும், இப்படிதான் நம்ம ஜெபம்லாம் போகுது. இல்ல இல்ல, அவரை அறிகிற அறிவு வேணும்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டோம்னா அந்த அறிவுக்குள்ள, அந்த க்ளோஸ் இன்டிமேசிக்குள்ள எல்லாமே உங்களுக்கு வந்துடும் ஐயா, வந்துடும். கொலோசெயர் 1 கூட பாருங்க, சாம்பிள் பவுலுடைய ஜெபம் சாம்பிளா காண்பிக்கிறேன். கொலோசெயர் 1:9-11 வாசிக்க பாருங்க. நாங்கள் அதை கேட்ட நாள் முதல் உங்களுக்காக இடைவிடாமல் ஜெபம் பண்ணுகிறோம். நீங்கள் எல்லா ஞானத்தோடும் ஆவிக்குரிய விவேகத்தோடும் அவருடைய சித்தத்தை அறிகிற அறிவினாலே நிரப்பப்படவும் சகலவித நற்கிரியைகளுக்குரிய கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவில் விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பிரியம் உண்டாக அவருக்கு பாத்திரராய் நடந்து கொள்ளவும் அப்படியே சொல்லிட்டு 11 கடைசியா வாசிங்கன்னா, உங்களுக்காக வேண்டுதல் செய்கிறோம். 3 வேத பகுதியை இப்போ காண்பிச்சேன். எபேசியர் 1:16-19, எபேசியர் 3:15-19, கொலோசெயர் 1:9-11. இந்த மூன்றும் பவுலுடைய ஜெபங்கள். இப்போ இந்த மூன்று வேத பகுதியிலையும் பவுல் எப்படி ஜெபம் பண்றாருன்னா, ஒரே வார்த்தையில சொல்ல வேண்டும் என்றால், அவரை அறிகிற அறிவு எபேசிய சப மக்களுக்கு வேணுமாண்டவரே, பிரகாசமுள்ள மனக்கண்களை தாங்காண்டவரே அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்றாரு. கொலோசெயர் அந்த அந்த ஜெப அந்த சபையாருக்கும் அப்படிதான் ஜெபிக்கிறார். ஸோ உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், இந்த க்ளோஸ் இன்டிமேசிக்குள்ள நீங்க போயிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கைக்கு தேவையான எல்லாம் சாதாரணமா வந்து சேர்ந்து விடும் என்ற அருமையான தகவலை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். இன்னொரு எக்ஸாம்பிள், இன்னொரு காரியத்தை சொல்றேன் பாருங்களேன். கன்னத்தேகன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழியக்காரர் இல்லையா? அவர் என்ன பண்ணுவார்னா, அவர் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு சேப்பல் இருக்குமா, அந்த சேப்பலில் போய் அனுதினமும் ஜெபம் பண்ணுவார். ஆரம்ப நாட்களில் எப்படி ஜெபம் பண்ணுவார்னா, இந்த பவுலுடைய ஜெபம் இருக்கு இல்லையா, இந்த ஜெபங்களையே வச்சு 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 ஜெபம் பண்ணுவாராம். அவரை அறிகிற அறிவின் வெளிப்பாடு எனக்கு வேணும் ஆண்டவரே, ஒரு க்ளோஸ் இன்டிமேசி எனக்கு வேணும் ஆண்டவரே, பிரகாசமுள்ள மனக்கண்களை தாங்க ஆண்டவரே அப்படின்னே சொல்லி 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 தினந்தோறும் அவரை அறிகிற அறிவு, அவரை அறிகிற அறிவு, அது வேணும் வேணும்னு அப்படியே ஜெபம் பண்ணிட்டு இருப்பாராம். வேற எதை குறித்தும் ஜெபம் பண்ண மாட்டாராம். அப்போ அந்த ஊழியத்தின் ஆரம்ப காலகட்டத்திலே அவருக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, அதுக்கு ஜெபம் பண்ணி இதுக்கு ஜெபம் பண்ணதெல்லாம் வேண்டாயா, அவரை அறிகிற அறிவு எனக்கு வேணும், அந்த அறிவில் என்ன வளர்ந்தா போதும், மீதியெல்லாம் அந்த அறிவு எனக்கு கொடுத்துடும் அப்படிங்கிறதுல எவ்வளவு உறுதியாக கனத்தேக்கன் இருந்திருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு தகவலை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்போ அந்த மாதிரி ஊழியக்காரர்கள் எப்படி அந்த அளவு ஷைன் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா, இந்த ஒரு சத்தியம் அவர்களுக்கு தெரிந்திருக்கிறதுனால தாங்க. அப்போ இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து நான் அன்போடு சொல்லுகிறேன், ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்றதை விட்டுற வேண்டாம். சாதாரணமாக ஒழுங்கு கிரமமாக ஜெபம் பண்ணுவீங்கள, அதெல்லாம் விட்டுற வேண்டாம். ஆனால் உங்க மனதின் ஆழத்துல என்னத்தை பதிய வைக்க விரும்புகிறேன் அப்படின்னா, அவரை அறிகிற அறிவின் வெளிப்பாடு. இன்னொரு காரியத்தை கூட இதை ஒட்டி நான் சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பவுல் சவுலா ஒரு காலத்துல இருந்தார் இல்லையா? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9ஆம் அதிகாரம் முழுவதும் வாட்ச் பார்த்தீங்கன்னா தெரியும், சவுலா இருந்தார். சவுலா இருந்தப்போ நியாய பிரமாணங்களிலெல்லாம் முற்றிலும் கற்று தேறின ஒரு மனிதன் யாரு? இந்த பவுல் சவுலா இருந்தப்போ. ஆனா இயேசுவை தான் தெரியல. இயேசுவை அறிந்து விசுவாச வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த விசுவாசிகளை எல்லாம் நொறுக்கி அவர்களை அடித்து துன்புறுத்தின ஒரு மனிதன் சவுல். ஆனா அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்துல வாட்ச் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே தமஸ்குவை நோக்கி போயிட்டே இருக்கும்போது வானத்திலிருந்து ஒரு வெளிச்சம் வருகிறது, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் அப்படிங்கிற ஒரு சத்தம் கேட்கிறது. அது இயேசுவின் சத்தம் என்பதை அறிந்து கொள்றாரு. உடனே தன்னுடைய இருதயத்தை அந்த இயேசுவனிலே ஒப்பு கொடுக்கிறார். இதுதான் அந்த வேத பகுதி சொல்லுகிறது, அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம். அதுக்கப்புறம் அவர் எங்க போறார் அப்படின்னா, கலாத்தியர் 1ஆம் அதிகாரம், கலாத்தியர் 1ஆம் அதிகாரம் 16 இருந்து 19 வரையிலான வசனங்களை வாட்ச் பார்த்தீங்கன்னா நேரா அரபி தேசத்துக்கு போறாரு. அந்த ஒரு வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்கள். கலாத்தியர் 1 16 to 19, 16வது வசனம், தம்முடைய குமாரனை நான் புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கும் பொருட்டாக அவரை எனக்குள் வெளிப்படுத்த பிரியமாய் இருந்தபோது, அவரை அவர் எனக்குள் வெளிப்படுத்த ரிவீல் பண்ண பிரியமாய் இருந்தபோது உடனே நான் மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் யோசனை பண்ணாமலும் எனக்கு முன்னே அப்போஸ்தலனான இடத்துல எருசலேமுக்கு போகாமலும் அரபி தேசத்துக்கு புறப்பட்டு போய் மறுபடியும் தமஸ்கு ஊருக்கு திரும்பி வந்தேன். எவ்வளவு நாள் அரபி தேசத்துல இருந்தாரு? 18வது வசனம், 3 வருஷம் சென்ற பின்பு 3 ஆண்டுகள் இந்த பவுல் அரபி தேசத்துல தேவனுடைய சமூகத்துல அந்த ஆதாம் ஏவாளை அறிந்தான் அப்படின்னு சொன்னேன் அல்லவா? அந்த விதத்துல இந்த 3 ஆண்டுகள் அரபி தேசத்துல இந்த பவுல் இயேசுவை அந்த க்ளோஸ் இன்டிமேசியில அறிந்தான். ஆகையினாலதான் இவ்வளோ நிருபங்களை அவரால் எழுத முடிந்தது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலிருந்து எபிரேயர் வரைக்கும் வாசித்து பாருங்க, 12 நிருபங்கள் எழுதுறாரு.
எபேசியருக்கு கடிதம் எழுதுறாரு, கொலோசெயருக்கு எழுதுறாரு, கொரிந்தியருக்கு எழுதுறாரு, எழுதிக்கிட்டே இருக்கிறாரு. கடிதங்களை எழுத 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 எப்படி எழுதுறாரு? அந்த 3 ஆண்டுகள் அரபி தேசத்துல அந்த இயேசுவோடு அவரை அறிகிற அறிவிலே லயித்து காணப்பட்டார் அல்லவா? அந்த க்ளோஸ் இன்டிமேசில 3 ஆண்டுகள் அரபி தேசத்திலே காணப்பட்டார் அல்லவா? அதனுடைய எஃபெக்ட்ல கடிதத்தை எழுதுறாரு. அந்த கடிதங்களை இன்னைக்கும் நம்ம கையில் எடுத்து வாசிக்கும் போது மிகப்பெரிய வெளிப்பாட்டை நம்மளாலையும் பெற்றுக்கொள்ள முடிகிறது அல்லவா? இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கீங்க. இந்த செய்தி முடிந்த பிறகு வேதத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க, நிருபங்களை வாசிச்சு பாருங்க. ஒவ்வொரு நிருபத்தையும் நீங்க வாசிக்கும் போது ஏராளமான வெளிப்பாடுகள் உங்களுக்கும் வருகிறது அல்லவா? வர வேண்டும், வர வேண்டும். எப்படி அது வருகிறது அப்படின்னா, அதுதான் நான் சொல்லுகிறேன். அந்த 3 ஆண்டுகள் இந்த பவுல் அரபி தேசத்துல உட்கார்ந்துட்டு யாரோடையும் இன்டராக்ஷன் இல்லாதபடிக்கு 17வது வசனம் சொல்லுது, கலாத்தியர் 2:17, எனக்கு முன்னே அப்போஸ்தலர் ஆன விடத்துல நான் போகலையா. ஏன்னா அவர்களுடைய அழைப்பு வேற. அவர்கள் ஒருவேளை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த நாட்களிலே அவர்களோடு கூடவே போய்கொண்டிருந்த சீசர்களாக இருக்கலாம். ஆனால் அவர்களிடத்துல போய் நீங்க இயேசுவோடு ஊழியம் செஞ்சீங்களே, நிறைய கத்து கொடுத்திருப்பாங்களே, நீங்க எனக்கு சொல்லித்தாங்க சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்தேயு, மாற்கு, லூக்கா யாருடையும் நான் போகல. ஏன்னா அவர்களுக்கு வேற விதத்தில் அந்த இயேசு காரியங்களை வெளிப்படுத்தி காண்பித்திருக்கலாம். மாமிச ரீதியாகவே இயேசுவை தொட்டு தொட்டு பார்த்தவங்க அவங்க. அவங்களிடத்துல நான் போகல, எனக்கு ஸ்பெஷலான டீட்டெயில் வேணும். அந்த ஸ்பெஷலான டீட்டெயில் 3 ஆண்டுகள் அந்த இயேசுவோடு அந்யோன்யமா ஐக்கியமா க்ளோஸ் இன்டிமேசில நான் இருக்கும்போது தான் எனக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால அரபி தேசத்துக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அவரை அறிகிற அறிவின் வெளிப்பாடு, அதை தான் முக்கியமா வலியுறுத்த விரும்புகிறேன். நல்லா கவனிங்க. 12 சீசர்கள்ங்க இயேசுவோடு இருந்தாங்க. இயேசு ஊழியம் செய்த நாட்களில் எல்லா காரியங்களையும் இயேசுவோடு கூடவே இருந்து பார்த்தவங்க இல்லையா? இயேசுவை குறித்து அதிகமாக அந்த சீசர்களுக்கு நிச்சயமா தெரிந்திருக்கும். அதான் அப்போஸ்தலர்கள் ஆயிட்டாங்க. ஆனா இந்த சவுல் பவுலாக கன்வெர்ட் ஆகும்போது அந்த அப்போஸ்தலர் இடத்துல போய், ஐயா சொல்லுங்கய்யா, இயேசுவோடு கூட இருந்தீங்களே, அவர் எப்படிலாம் ஊழியம் பண்ணாரு சொல்லுங்கய்யான்னு சொல்லி போய் கத்துக்கொள்ளவில்லை. நான் அரபி தேசத்துக்கு போறேன், 3 ஆண்டு அங்க தங்கியிருக்கிறேன், உலகத்தாரோடு எந்த தொடர்பும் எனக்கு வேண்டாம், இயேசு நானு, இயேசு நானு ஒன்னா உட்கார்ந்து ஆதியாகமத்தை நான் வாசிச்சு பார்க்கிறேன் அப்படின்னு ஒரு முயற்சியில் ஈடுபடுறாரு பவுல். ஆதியாகமத்தை வாசிச்சு பார்க்கிறாரு. ஆ ஆபிரகாம் தன்னுடைய குமாரன் ஈசாக்கை பலியிடுறாரு, பலியிட முயற்சி செய்யறாரு. கட்டையில அந்த படுக்கையில அந்த பலிபீடத்துல வச்சுட்டாரு.
அப்புறம் ஆபிரகாமை பிள்ளையாண்டான் மேல் கை போடாதன்னு சத்தம் வருது, வாசிக்கிறேன். உடனே பிள்ளையாண்டான கீழே எடுத்துட்டு கடாவை தூக்கி வச்சு பலியிடுறாரு. ஓஹோ, அப்ப இது எதுக்கு சமனா இருக்குது? ஓஹோ, இயேசு இந்த சிலுவை மரணத்துக்கு ஒப்பா இருக்குது. ஓஹோ, இயேசு இதுல வெளிப்படுறாரு, கண்டுபிடிச்சிடாரு. யாத்திராகமம் வாசிக்கிறாரு. அந்த அந்த பஸ்கா அடிக்கப்பட்டு அந்த ஆட்டினுடைய ரத்தம் நிலைகால்கள் எல்லாம் தொடவப்பட்டு இருக்கிறத வாசிக்கிறாரு. ஓ, இதுதான் ரட்சிப்பா, இயேசுவினுடைய சிலுவை மரணத்தின் மூலமாய் ரத்தம் சிந்துதல் மூலமா வருகிற ரட்சிப்பா அப்படின்னு இயேசு எங்க பாக்குறாரு? லேவியராகமத்துக்கு வராரு. அது லேவியராகமம் 16ஆம் அதிகாரம் வாசி பாருங்க. ஆசாரியன் என்ன பண்ணுவான்? ஒரு ஆட்டை பிடிச்சி தலை மேல கையை வச்சு அந்த ஜனங்களுடைய பாவங்கள் எல்லாம் அந்த ஆடு மேல வச்சுட்டு ஆடு அப்படியே வனாந்தரத்துக்கு அனுப்பிச்சு விட்டுருவான். வனாந்தரத்துக்கு போகிற ஆடு எங்க போய் எங்க சாப்பாடு சாப்பிட்றது, தண்ணி எங்க குடிக்கிறது ஒண்ணுமே தெரியாது. வனாந்தரத்துல அப்படியே போய் அலைஞ்சி திரிஞ்சு தண்ணி இல்லை ஒண்ணும் இல்லை, செத்து போயிடும் போக்காடு. அப்போ ஜனங்களுடைய பாவங்கள் எல்லாம் அந்த ஆடு சுமந்து விடுகிறது. போக்காடாக வனாந்தரத்தை நோக்கி அந்த ஆடு அனுப்பப்படுகிறது. அப்போ அவங்க பார்க்கிறாரு, ஆஹா, இயேசு இதுல தென்படுறாரு. எபிரேயர் 13:12 சொல்றாரு, நகர வாசலுக்கு புறம்பே இயேசு பாடுபட்டார். எபிரேயர் 13:12 அங்க கொண்டு வந்து கோக்கிறாரு. நகர வாசலுக்கு புறம்பே போக்காடாக இயேசு பாடுபட்டார் அப்படின்னு எபிரேயர் நிருபத்தில் எழுதுறாரு. ஐயா எழுதுறாரு. அவரை அறிகிற அறிவின் வெளிப்பாடு இதுதாங்க. அவரை அறிகிற அறிவின் வெளிப்பாடு. இந்த வீடியோவை பார்த்து கொண்டு உங்களை பார்த்து ரொம்ப உற்சாகமாக நான் சொல்லுகிறேன், அநேக கிறிஸ்தவர்களுக்கு இந்த விதத்தில் அவரை அறிகிற அறிவின் வெளிப்பாடு இல்லாமல் இருக்கிறத நான் பார்க்குறேங்க. நல்லா ஜெபம் பண்ணுறாங்க, நல்லா பைபிளை வாசிக்கிறாங்க, குற்றமாக சொல்லலை. ஆனால் இந்த க்ளோஸ் இன்டிமேசின்னு ஒன்று இருக்குது இல்லைங்க, இருக்கு இல்லைங்க. இந்த க்ளோஸ் இன்டிமேசிக்குள்ளே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான எல்லாமே இந்த க்ளோஸ் இன்டிமேசி உங்க வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்கும் ஐயா, சேர்க்கும் ஐயா, சேர்க்கும் ஐயா. அவரை அறிகிற அறிவின் வெளிப்பாடு. ஏராளமான நிருபங்களை எழுதுறாரு. ரோமர்ல வாசி பாருங்க. ரோமர் 5ஆம் அதிகாரம் சாம்பிளா சொல்ற, ரோமர் முழுவதையும் வாசிங்க, குறிப்பா 5ஆம் அதிகாரம் 8, 9, 10 வாசி பாருங்க. நாம் பாவிகளாயிருக்கையில் அப்படி இப்படிலாம் ஏராளமான காரியங்களை சொல்றாரு. நாம் தேவனுக்கு சத்துருக்களாயிருக்கையில் ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் எக்ஸட்ரா எக்ஸட்ரா ஏராளமான காரியங்களை சொல்றாரு. ரோமர்ல சொல்றாரு, எபேசியரை சொல்றாரு, எபிரேயரை சொல்றாரு. அப்பா பாப்பா ஏராளமான காரியங்களை சொல்றார். அப்படியே அந்த சரத்துக்கள் ஒவ்வொன்றையும் நிருபத்தில் வாட்ச் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் மின்னி தெறிக்கிற வார்த்தைகள், உங்களுடைய ஆவி அப்படியே உற்சாகம் அடைய வைக்கிற வார்த்தைகள். இன்னைக்கு வாசிக்கும் போதும் அந்த நிருபங்களில் எழுதப்பட்ட வார்த்தைகள் அப்படியே உயிரோட்டமா இருக்கிறதே, இருக்குதுல்ல. எப்படி உயிரோட்டமா இருக்க முடியும்னா Close intimacy, close intimacy. 3 ஆண்டுகள் அரபி தேசம். ஸோ இந்த விதத்தில் தான் அவரை அறிகிற அறிவு அப்படிங்கிற சமாச்சாரத்தை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு வசனத்தை கலாத்தியர்ல வாசிக்கிற பாருங்க. கலாத்தியர் 1:12 வாட்ச் பார்த்தீங்கன்னா அங்கே இன்னும் ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய விதத்தை இன்னொரு வசனம் கலாத்தியர் 1:12 நான் சொல்றார் பவுல், நான் அதை ஒரு மனுஷனால் பெற்றதும் இல்லை. சுவிசேஷத்தை பற்றி சொல்றார். 11, 12 வாசிக்கிறேன். சகோதரரே, என்னால் பிரசங்கிக்கப்பட்ட சுவிசேஷம் மனுஷருடைய யோசனையின் படியானது அல்ல என்று உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நான் அதை ஒரு மனுஷனால் பெற்றதும் இல்லை, மனுஷனால் கற்றதும் இல்லை, இயேசு கிறிஸ்துவே அதை எனக்கு வெளிப்படுத்தினார். சுவிசேஷம் சுவிசேஷம்னு சொல்றீங்க, அந்த சுவிசேஷத்தை நான் யாரிடத்திலும் போய் கற்றுக்கொள்ளவில்லை. முன்ன எப்படி தெரிஞ்சது? இயேசு கிறிஸ்துவே எனக்கு அதை வெளிப்படுத்தினார். எங்க வெளிப்படுத்தினாரு? அரபி தேசத்துல. எவ்வளவு நாள் உங்களுக்கு வெளிப்படுத்தி காண்பித்தாரு? 3 ஆண்டுகள். அப்போ உங்களை பார்த்து நான் சொல்லும்படி ஆசைப்படுகிற காரியம் என்னன்னா, இந்த விதத்துல தான் அவரை அறிகிற அறிவு, அறிவின் வெளிப்பாடு என்பது இருக்க வேண்டும் ஒவ்வொரு கிறிஸ்துவ பிள்ளைக்கும். இன்னொன்னு பாருங்களேன், இந்த சீசர்கள் வாழ்ந்த காலகட்டமும் பவுல் வாழ்ந்த காலகட்டமும் முதலாம் நூற்றாண்டு தான் இல்லையா? முதலாம் நூற்றாண்டு. இந்த சீசர்களுக்கு வெளிப்படுத்தப்படாத ஏராளமான காரியங்கள் பவுலுக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்குது இல்லையா? நீங்க அதெல்லாம் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அப்போ வித்தியாசமான விதத்துல பவுல் கடவுளால் நடத்தப்படுகிறார். இந்த பேதுருவுக்கு அப்புறம் தான் சவுல் பவுலா மாறி ரட்சிப்புக்குள்ள வர்றாரு. ஆனா பேதுரு எழுதின நிருபங்கள் கொஞ்சம் தான். நீங்க கடைசி 1 பேதுரு 2 பேதுரு எல்லாம் வாசிக்கிறீங்க, ஒரு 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 கொஞ்சம் நிருபத்தை தான் அவர் எழுதுறாரு. ஆனா பவுல் ஏராளமான நிருபங்களை எழுதுறாரு. நல்லா கவனிங்க, இந்த புதிய ஏற்பாட்டில் பவுல் எழுதின நிருபங்கள் அப்படிங்கிற சமாச்சாரத்தை மாத்திரம் எடுத்துட்டு அப்படியே ஓரமாக வச்சுட்டு புதிய ஏற்பாடை வாச்சிங்கன்னா ஒண்ணுமே இருக்காது, ஒண்ணுமே இருக்காது அதுல. நல்லா கவனிங்க, மத்தேயு, மாற்கு, லூக்கா, யோவான் 4 சுவிசேஷ பகுதிகள். இந்த 4 சுவிசேஷ பகுதியில் வாசிக்கும் போது இயேசு பிறந்தாரு, பாடு ஊழியம் செஞ்சாரு, பாடுகளை சகித்தாரு, சிலுவை மரணத்தை அடைந்தாரு, ரத்தம் சிந்தினாரு, அடக்கம் பண்ணப்பட்டாரு, மூன்றாவது உயிரோடு எழுந்துட்டார். அவ்வளவுதான். மேம்போக்கா சில காரியங்களை நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஆனால் நிருபங்களை வாசிக்கும் போது பூமி எங்கும் அந்தகாரம் சூழ்ந்திருந்தது. சிலுவையிலே அவர் தொங்கிக் கொண்டிருக்கும் போது இருளிலே அவர் ஒரு காரியத்தை செஞ்சு கொண்டிருந்தாரு, பிசாசானவனுடைய அதிகாரத்தை உரிந்து கொண்டிருந்தார் அப்படிங்கிற சமாச்சாரத்தை நீங்க நிருபத்துல தான் வாசிக்க முடியும். சுவிசேஷ பதில் என்ன வாசிப்பீங்க? கல்வாரி சிலுவையிலே இயேசு ரத்தத்தை சிந்தினார், இது பிதாவே, இதோ என் ஆவியை உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் அப்படின்னாரு. 7 வார்த்தைகளை பேசினாரு. கையில காலெல்லாம் ஆணியில் அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தது. அவ்வளவுதான் தெரியும். ஆனால் கல்வாரி சிலுவிலே தொங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் என்ன நடந்து கொண்டிருந்தது? கண்ணுக்கு புலப்படாத ஆவிக்குரிய மண்டலத்தில் அப்படிங்கிறத அங்க உங்களால பார்க்க முடியாது. நிருபத்துல போனீங்கன்னா பார்த்தலா, துரை தனங்கள் அதிகாரங்கள் எல்லாவற்றையும் உரிந்து கொண்டார். உண்டோ இல்லையோன்னு ஆக்கிட்டாரு பிசாசானவனை. முதல் மனிதன் ஆதாம் பிசாசான இடத்துல இழந்து போன அதிகாரங்களை எல்லாம் மீண்டும் அவனிடத்திலிருந்து பறித்து மனுகுலத்துக்கு கொடுக்கக்கூடிய விதத்துல மிகப்பெரிய காரியத்தை கல்வாரி சிலுவையிலே இயேசு செய்து கொண்டிருந்தாரே. ரோம போர் சேவர்கள் எல்லாம் அப்படியே கல்வாரி சிலுவையில இயேசு தொங்குறத பார்த்து, நாயா இவ்வளோலாம் ஊழியம் செஞ்சாரு, இப்படி தொங்க விட்டாங்க இவங்களை அப்படின்னு பரிதபிக்கக்கூடிய விதத்துல தான் அவங்களாம் பார்த்துருப்பாங்க. ஆனால் அவர்கள் கண்களுக்கு தெரியாத, உலகத்தார் கண்களுக்கு தெரியாத ஒரு முக்கியமான காரியத்தை இயேசு அந்த சிலுவையிலே செய்து கொண்டிருந்தார். துரை தனங்கள் அதிகாரங்கள் எல்லாம் உரிந்து கொண்டிருந்தார். அப்போ அதுல எங்க சார் தெரிஞ்சுக்கொள்றது? நிருபத்தை வாசிக்காத, வாசிக்கும் போதுதான் தெரியும். இப்ப நிருபத்துல எப்படி பவுலால் அதை எழுத முடிஞ்சது? 3 ஆண்டுகள் அரபி தேசத்துல க்ளோஸ் இன்டிமேசில அந்த இயேசுவோடு இருந்ததுனால தான். இதெல்லாம் சீசர்களுக்கு தெரியல பாருங்க. எம்ஆர் சீசல் கதை எடுத்துக்கொள்ளுங்க. இயேசுவோடு கூடவே இருந்தவங்க ஐயா உயிரோடு எழுந்துட்டாரு. எம்மாறுங்கிற கிராமத்தை நோக்கி இந்த சீசர்கள் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. பின்னாலே இவர் போறார். உயிர்த்தெழுந்த இயேசு, உயிர்த்தெழுந்த இயேசுங்கிற ஒரு வாடனாச்சும் இவங்க உணர வேண்டாமா? ஃபீல் பண்ணிருக்க வேண்டாமா? என்னடா ஒரு ஆள் வித்தியாசமா பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னும் மண்டையில ஏறல அந்த சீசர்களுக்கு. என்னையா ஊருக்கு புதுசா, இந்த ஊர்ல என்ன நடந்ததுல உங்களுக்கு தெரியாதோ, என்னமோ ஒரு புதுசா கேள்வி கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் பேசி கொண்டு இருந்தாங்க. கடைசியில வீட்டுக்குள்ள போகும்போது அந்த வீட்டை கடந்து போகிறவர் போல ஒரு பாவலா காட்டுறாரு இயேசு. உள்ள போய் அப்பத்தை பிரிக்கும் போது அவருடைய கண்கள் திறக்கப்பட்டது. சீசருடைய கண்கள் திறக்கப்பட்ட பொழுதுதான், ஆஹா, இவர் நம்ம தலைவரையா, உயிரோடு எழுந்துட்டாரியா அப்படின்னு அப்பதான் அந்த மண்டையில உதிக்குது. வெளிப்பாடு இல்லை, வெளிப்பாடு இல்லை. அதான் சொல்றேன், நீங்க சாதாரணமா பைபிள் வாசிச்சுட்டு இயேசுவே என் குடும்பத்தை ரட்சியும், என் அப்பா அம்மா சுகவீனமா இருக்காங்க, நீங்க அந்த அவளை சுகப்படுத்துங்க, என் பிள்ளைக்கு வேலை இல்லை வேலையை கொடுங்க, பேரம்பேத்தி இல்லை பேரம்பேத்தியை பெத்தெடுக்க என் பிள்ளைக்கு உதவி செய்யுங்க. இது ஒரு வகையான ஜெபம், மாற்று கருத்து இல்லை, ஜெபிக்கலாம், இது நல்லதுதான், ஜெபிக்க வேண்டும். ஆனா இதை தாண்டி ஒரு படி மேலே போகணும் தான் நான் முயற்சி செய்கிறேன். நீங்க மேலே போக வேண்டும். அப்போ உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், பவுலுடைய வெளிப்பாடு இந்த 3 ஆண்டுகள் அரபி தேசத்தில் இருந்தது நிமித்தம் இந்த க்ளோஸ் இன்டிமேசியில் பவுல் காணப்பட்டதுனால தான் இவ்வளோ அருமையான அற்புதமான வெளிப்பாடுகளை எல்லாம் அந்த நிருபத்தில் பவுலால் எழுத முடிந்தது. இவ்வளோ ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் தாண்டி இன்னைக்கு அந்த நிருபங்களை வாசிக்கும் போது கூட நமக்கு ஒரு உற்சாகம் பிறக்குது இல்லையா? நமக்கு ஒரு வெளிப்பாடு கிடைக்குது இல்லையா? அப்போ இதை வச்சு உங்களுக்கு இந்த வேளையில சொல்லும்படியா நான் முயற்சி செய்கிற ஒரே ஒரு காரியம், அவரை அறிகிற வெளிப்பாடு. அது ரொம்ப உன்னதமான ஒன்று. அதை ஏற்கனவே சொன்னது போல் அந்த அறிகிற அறிகிற அப்படிங்கிற வார்த்தைக்குள்ள ஏராளமான சரத்துக்கள் புதைந்து இருக்கிறது. அதுக்கு உதாரணமாக தான் ஆதாம் ஏவாளை அறிந்தான். கணவன் மனைவியை அறிகிறது எப்படியோ அதுபோல இந்த இயேசுவை அறியக்கூடிய ஒரு முயற்சியில நீங்க ஈடுபடுறீங்களா? அப்படி ஈடுபடுவீர்கள் என்று சொன்னால் அதுதான் உங்க வாழ்க்கையில நீங்க என்னென்னலாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களோ அவைகள் எல்லாவற்றையும் உங்க கைக்கு மேலே கொண்டு வந்து அந்த அறிகிற அறிவு தான் உங்களுக்கு கொடுக்கும். அப்போ உங்க ஜெபத்தை மாத்துங்க. That is the point I want emphasize. எபேசியர் 1:16-19, எபேசியர் 3:15-19, கொலோசெயர் 1:9-11. இவைகள்லாம் சும்மா சாம்பிளாக தான் காண்பித்தேன். பவுலுடைய ஜெபங்கள் எங்கெங்கெல்லாம் பார்க்குறீங்களோ அங்கங்கெல்லாம் தன்னுடைய அன்றாட வாழ்க்கையின் தேவைக்காக ஜெபிக்கவே கிடையாது. பிரகாசமான மனக்கண்கள் எபேசிய சபை மக்களுக்கு உண்டாகட்டும் ஆண்டவரே, அவர் உம்மை அறிகிற அறிவு மண்டலத்துக்குள்ள வரட்டும் ஆண்டவரே அப்படிதான் சொல்லி ஜெபிக்கிறார். ஒரே ஒரு மைய கருப்பொருள் என்னன்னா, அவரை அறிகிற அறிவின் வெளிப்பாடு அப்படிங்கிறது என்ன சார் அப்படின்னா, அவரோட ரொம்ப நெருங்கி அந்யோன்யமா பழகிறது மூலமாக தான் அவரை அறிகிற அறிவு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த செய்தியை கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Praise the Lord. Amen.